Ramarajan Gangai Amaran எனும் இந்த வெற்றி கூட்டணி எப்படி உருவாச்சு? Tamil Cinema வின் உச்ச நட்சத்திரங்களான ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேருடைய படங்கள் தான் ஒரு காலகட்டங்களில் பயங்கர பிளாக் பஸ்டர் ஆயிட்டு இருந்தது. அதே சமயங்களில் அவங்களுக்கே மிகப்பெரிய போட்டியாக வளர்ந்த நாயகன் தான் Ramarajan அவர்கள். அப்படியாப்பட்ட ராமராஜனை ஒரு கதாநாயகனாக உருவாக்குனவர் நம்ம Gangai Amaran தான். மண்ணுக்கேத்த பொண்ணு அப்படின்ற ஒரு படத்தை Ramarajan அவர்கள் முதல் முதல்ல டைரக்ஷன் பண்றாரு. அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் நம்ம Gangai Amaran அவர்கள். ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அந்த பயணத்து மூலியமா உருவாச்சு. அப்படியான அவங்க பயணத்துல Ramarajan அவர்களுக்கு நடிப்பு ஆர்வம் இருக்கிறத கண்டறிஞ்ச Gangai Amaran அவர்கள் Enga Ooru Pattukaran, Karakattakkaran, வில்லுப்பாட்டுக்காரன், இதுல Karakattakkaran ஒரு வருஷத்துக்கு மேலேயா திரையரங்குல ஓடிச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Gangai Amaran ராமராஜனை மட்டும் இல்ல, பிரபு அவர்களையும் வச்சு கோழி கூவுது, கும்பக்கரை தங்கையா, சின்னவர் போன்ற பிரபு அவர்களின் கெரியரின் திருப்பு முனையான படங்களை எல்லாம் Gangai Amaran அவர்கள் தான் இயக்கியிருக்காரு. அதே நேரத்தில் Gangai Amaran அவர்கள் இயக்கத்தில் அதிக படங்கள்ல ஹீரோவா நடித்ததும் Ramarajan அவர்கள் தான். அதுவும் குறிப்பாக Gangai Amaran அவர்களோட இயக்கத்தில் நடித்த கிராமத்து படங்கள் Ramarajan அவர்களை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்து பின்னால் Ramarajan அவர்கள் அரசியலில் நாடாளுமன்ற உறுப்பினராக ஜெயிக்கிறதுக்கு கங்கை அமரனும் ஒரு காரணமாக இருந்திருக்காருன்னே சொல்லலாம். இந்த Gangai Amaran வாரத்தில் அவரை பற்றின பல தெரியாத தகவல்களை தெரிஞ்சுக்க Cinema Bogan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.